திருவாடிப்பூரத்துச் சகத்துதித்தாள் திருப்பாவை முப்பதும் செப்பினாள் ஆண்டாள். அவள் பாடிய சங்கத்தமிழ் மாலை முப்பது திருப்பாவை நம்முடைய பாதகங்கள் மகாபாபங்களையும் தீர்க்க வல்ல சக்தி படைத்தது. பகவானுடைய திருவடிகளையே எளிமையாக நமக்குன்னு கொடுக்கக்கூடியது. கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய வேதத்தின் கருத்துக்களை மிகவும் எளிமையாய் அனைவரும் புரிந்து கொள்ளும்படி கொடுக்க வந்த பாடல்கள். கோதை ஆண்டாள் அவள் பாடிய ஐஐந்து மைந்து ஐஐந்து இருபத்தி ஐந்து, மற்றொரு ஐந்து சேர்த்தால் முப்பது, ஐஐந்து மைந்துனால் இருபத்தஞ்சு அஞ்சு முப்பது பாசுரங்கள். இதை யார் தெரிந்து கொள்ளவில்லையோ அவர்களை பூமித்தாயார் சுமப்பதே வீண் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுகிறது. அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. நம்மை சுமப்பது வையத்துக்கு வம்பாக இருக்க வேண்டுமா? நம்ம சுமப்பதுனாலே இப்படிப்பட்ட குழந்தைகளை சுமந்தோமேனு பூமாதேவி சந்தோஷப்பட வேண்டும். அதற்கு ஒரே வழி பூமாதேவியின் அவதாரமான ஆண்டாள் பாடிய முப்பது பாசுரங்களை தெரிந்து கொள்ளுதல், அதன் பொருளோடு தெரிந்து கொள்ளுதல், அதன்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுதல். ஐயைந்து மைந்துன்னு பார்த்தோம். அதிலே ரெண்டு அஞ்சு பத்து பாசுரங்கள் நேற்றோடு முற்று பெற்றன. இன்றைக்கு மூணாவது ஐந்து தொடங்குகிறது, அதாவது பதினோராவது பாசுரம். இன்னொரு கணக்கின்படி பார்த்தால் பத்து பெண்களை துயில் எழுப்புகிறாள். அதில் இன்று கூப்பிடப்படுபவள் ஆறாவது பெண். புள்ளும் சிலம்பினகான்கிற ஆறாம் பாட்டிலிருந்து தொடங்கினால் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து முடிந்தது. இன்றைக்கு பதினொன்னாவது பாடல். அப்படின்னா பாசுர கணக்கில் பதினொன்னு, ஆனா பாகவதர்களை துயிலெழுப்புகிற கணக்கில் ஆறாவது பாசுரம். கற்றுக் கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்னு செரு செய்யும் குற்றமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய். அழகான பாட்டு. கோவலர்தம் பொற்கொடியே என்று ஒரு பெண்ணை எழுப்புகிறாள். ஒரு கோவலன், அதாவது ஒரு கோபகுமாரன், அவனுடைய பொற்கொடி அவனுடைய பெண் இவள். அந்த கோவலனுக்கு இருக்கிற பெருமையெல்லாம் பாதி பாட்டு கூறுகிறாள். அந்த கோவலனுக்கு பெண்ணாக பிறந்தவளே, அந்த குடும்பத்துக்கே பெருமை சேர்ப்பதற்காக வந்தவளே கோவலர்தம் பொற்கொடியே என்ன அவளை அழைக்கும் பாசுரம். பாட்டுக்கு அர்த்தம் பார்ப்போம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. இந்த கோவலன் ஒருத்தனாம், ஆனா ஆயிரக்கணக்கான மாடுகளே கூட்டம் கூட்டமா கூட்டத்தை கூட எண்ண முடியாத அளவு மாடுகள் இருந்தாலும் அத்தனை ஒத்தராவே கறந்துருவராம்.
அதனாலதான் கணங்கள் பல கறந்து அனைத்து கூட்டத்தையும் அவரே கறக்கிறார். அப்படி எத்தனை மாடுகள் இருக்கும்? ஒவ்வொரு மாடும் தான் இளமையா இருக்கிறச்சேவே பால் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். கற்று கறவைன்னு பாட்டு, அதுக்கு ரெண்டு பொருள் உண்டு. கன்றுகளோடே கூடின கறவை. ஒவ்வொரு மாடும் கண்ணுக்குட்டியை விட்டு பிரிஞ்சே இருக்காது, அனைத்தும் கண்ணுக்குட்டியோட கூட தான் இருக்கும். பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். மாடு மட்டும் இருக்கிறத விட அது துள்ளி குதிச்சுன்னு கண்ணுக்குட்டி கூட கூட போயிட்டு வந்தா அதுதானே நிஜமான அழகு. அது கற்றுக்கறவை. கரவாமடனாக தன் கண் உள்ளினார் போல்னு திருமங்கையாழ்வார் பாடியிருக்கார். அப்ப அந்த கன்று கன்றோட கூடியிருக்கிற கறவை. இன்னொரு அர்த்தம் சொல்லலாம், கன்று குட்டியா இருக்கிற சமயத்திலேயே கறவை மாடாயிடுறது. அது வயசு சின்னதுதான், ஆனா கறக்கிற பாலினுடைய அளவை பார்த்தா ஒரு நாளைக்கு பத்து படி அவ்வளவு பால் கறக்கணும்னா கன்றுகளாக இருக்கும் போது, இளமையில இருக்கும் போதே கறவை மாடுகளை போலே. யாரை போல்? ஆண்டாளை போல். வயசு அஞ்சே வயசு தான், ஆனா அவ பண்ணிருக்கிற உபதேசத்தை பார்த்தால் வயசான ஆழ்வார்கள் கூட வியக்கிற அளவுக்கு ஆண்டாளுடைய உபதேசம். கற்று கறவை கணங்கள் பல. வயசான மாடா இருந்தா கூட பார்த்தாலே இளமையோடு இருக்குமாம். இதுக்கு உரையாசிரியர் பெரியவாச்சான் பிள்ளை அவர் அழகா ஒரு கருத்து சொல்றார். திருஷ்டுவாவி ராமனை பார்க்கிறேன், புனர் யுவேவ நான் திரும்ப இளகி பதித்து விட்டேன்னு தசரதன் சொல்ற ஒரு ஸ்லோகம். தசரதன் கைகேயின் இடத்துல மன்றாடி கொண்டிருக்கிறார். கைகேயி, இந்த வரம் வேண்டாம், பரதனுக்கு பட்டாபிஷேகம் கூட பண்ணிவிடுறேன், ஆனா ராமனுக்கு காட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லாதே, எனக்கு உயிரே பிரிஞ்சு போயிடும், தாங்காது, எனக்கு ரொம்ப நாளா இருந்து இருந்து அறுபதாயிரம் இப்ப வயசு. தசரதன் எத்தனை ஆண்டுகள் இருந்தார்? அறுபதனாயிரம் ஆண்டு. இப்ப தசரதன் சொல்லிக்கிறார், எனக்கு அதெல்லாம் வயசு இல்லே கைகேயி, என் வயசு இப்ப இருபத்தஞ்சு தெரியுமோ, பஞ்சவிம்சதி வார்ஷிகான்னு சொல்லுவார்கள். அப்படின்னா இருபத்தஞ்சே வயசாம். என்னமா அறுபதாயிரம், ஒரே மூப்பெழுதிய முதியவர் தசரதர் எப்படி இருபத்தஞ்சு ஆயிட்டார்னால் ராமன் அப்படி போன்னு சொல்லுவாரான். ராமன் ஓட்டமா ஓடுவாரான். அவருடைய முதுகழகு பின்னழகு எல்லாத்தையும் சேவித்து அறுபதாயிரம்ன்றது ஆறாயிரமா இளம வந்துடுமா. ராமனை திரும்பி வான்னு சொல்லுவாரான். அவருடைய முன்னழகு, சிரிப்பு, தலையில அப்படி இழுத்து கட்டின்னு இருக்கிற கொண்டே, அவருடைய தோள்களின் அழகு, கைகளின் அழகு, புன்சிரிப்பு, இதை பார்த்த உடனே ஆறாயிரமா இருந்த வயசு அறநூறு ஆயிடுமா. நம்ம சந்தோஷப்பட சந்தோஷப்பட வயசு குறையிறதோ இல்லையோ, எப்ப இளமையா இருப்போம்? எல்லாம் நன்னா இருந்ததுன்னா தானே இளமையா தான் இருப்போம். வாழ்க்கையில ஒண்ணு ஒழுங்கா நடக்கலைன்னா இருபத்தஞ்சு வயசே சுவாமி குருளை சஷ்டப்த பூர்த்தி ஆயிருக்குமோ அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கும். வயசு இருபத்தஞ்சு தான் ஆயிருக்கும், ஆனா அறுபது சொல்லலாம் படி இருக்கு. அந்த நாள்ல பார்த்தோம்னா அறுபதாயிருக்கும், இருபத்தஞ்சு தான் இருக்கும் போல் இருக்கே அப்படின்னு பளிச்சுன்னு இருக்காளோ இல்லையோ. தசரதன் அப்படித்தான் மாறிவிட்டானா. ராமனை முன்னும் பின்னும் சேவித்து சேவித்து எனக்கு கை கை இப்ப வயசு அறுபதாயிரம் இல்ல, நான் ரொம்ப இளைஞனா இருபத்தஞ்சு வயசு பிள்ளையா இருக்கேன் அப்படின்னு தசரதன் சொல்லிக்கணும்னால், ராமனை சேவித்த தசரதனே இளமை அடைஞ்சுட்டால் கண்ணனுடைய கை தொட்டு தொட்டு வளர்த்திருக்கிற இந்த மாடுகள்லாம் எப்பவுமே கன்றுகளாகத்தான் இருக்கும், வயசாகவே ஆகாது. ஆக நாமும் பக்தியில் இருந்தால் இளமையோடு இருக்கலாம்.
நல்ல பக்தர்களுடைய முகத்தை பாருங்க, பால் வடிகிறாப்புல இருக்கும், இப்பவும் சின்ன பிள்ளையாட்டம் இருக்கும். ஆனா அப்படி இல்லாம ஏதோ உலக வாழ்க்கை உலக இன்பத்திலேயே சுத்திருந்தோம்னா சீக்கிரமே முதிர்ச்சி அடைஞ்சிடுவோம். அந்த நாள் நம்ம தாத்தாவுடைய போட்டோ எல்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையோ, அவ கல்யாண போட்டோவை பாருங்க, அவளுடைய ஷட்டப்த பூர்த்தி போட்டோ பாருங்க. என்னுடைய முப்பதாவது வயசு போட்டோவும் எங்க தாத்தாவுடைய ஷட்டப்த பூர்த்தி போட்டோவும் முகம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு அப்படி இருந்தது. நமக்கு முதல்ல உணவு சரியான உணவில்லை, எல்லாம் நிறைய உரங்களை போட்டு இயற்கையே மாறி போய் ஏதோ உணவு சாப்பிட்டுட்டு இருக்கோம், அது நன்னா தெரியுமே. அடுத்தது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். மனசுல பிரம்ம ஞானமும் சந்தோஷமும் இருந்ததுன்னா இளமையோட இருப்போம். அப்படி ஒண்ணும் காணும், பக்தி குறையிறது, ஞானம் குறைஞ்சு போறது அப்படின்னா அதுக்கு இருக்கிற கஷ்டம் இருக்குத்தானே இருக்கும். கோகுலத்துல அந்த சமமெல்லாம் இல்லை. கறவை மாடுகளா இருந்தாலும் கன்றுக்குட்டியாவே இருக்குமா. கற்று கறவை கணம், கறவை கறவை கணம், கணம்னா கூட்டம் இல்லையா? கறவை கணங்கள் பல, பத்து பத்து மாடா சேர்த்து ஒரு கூட்டமா நிறுத்தினா, அதுல நூறு நூறு கூட்டமா சேர்த்து இன்னொரு பெரிய கூட்டமா நிறுத்தினா அந்த கூட்டங்களுடைய கணக்கை கூட எடுக்கவே முடியாதான். ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு மாட்டை எண்ணு முடிக்கவே முடியாது. சரி, அது முடியாது போனா போறது. இது ஒரு கூட்டம், இது ஒரு கூட்டம், மொத்தம் பத்து கூட்டத்திலே பத்து கொட்டில்ல மாடு நிக்கிறதுன்னு சொல்லணும் இல்லையோ? எத்தனை கொட்டில்னு எண்ண முடியாதான். அப்பன்னா அது எத்தனை மாடுகள் இருக்கணும்? இப்பவும் சொல்றா, நந்த கிராமத்தில் நந்தகோபாலனுடைய பெரிய அரண்மனையில மட்டும் ஏழு லட்சம் பசுமாடுகள் இருக்குமா. அந்த நந்த கிராமம் முழுக்க ஏழு லட்சம். எங்கேயான்னு மனசுல நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியறதா? கற்று கறவை கணங்கள் பல, எண்ணவே முடியாது. ஆகாசத்து நட்சத்திரத்தை எண்ண முடியாது, பகவானுடைய குணங்களையும் எண்ண முடியாது. தேவோ நாமசஹசிரவான், அவருக்கு இருக்கிற திருநாமங்களையும் எண்ண முடியாது. அத்தனையா தசரதன்னு சொன்னால் அவனுக்கு இருக்கிற யானைகளை எண்ண முடியாதுன்னு சொல்லுவார்கள். ஆசீத் தசரதோ நாம ரதகுஞ்சர வாஜிமான். என்ன ரதம், எத்தனை தேர்கள், எத்தனை காலாட்படை, எத்தனை குதிரைப்படை, எத்தனை யானைப்படை, அது தசரதன்னு சொல்லுவாளாம். அதே நந்தகோபாலன்னு சொன்ன உடனே எத்தனை மாடு, எத்தனை கண்ணுக்குட்டி, எத்தனை ஆடு என்றுதான் கணக்கே பண்ணுவாளாம். அதைத்தான் கற்று கறவை கணங்கள் பல. இது இத்தனையும் இந்த ஒரே ஒரு கோவலன் கலந்து விடுறாருன்னா அவருக்கு என்ன சாமர்த்தியம் இருக்கணும்? எண்ணவே முடியாது. அப்ப அத்தனை கறக்கறதுக்கு எவ்வளவு சக்தி வேணும்? இப்போ அப்படி கூட பண்ண முடியுமானால் இந்த கோவலனுக்கு கிருஷ்ண அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. அதனால அவர் நினைத்த மாத்திரத்துல கறந்து முடிச்சு விடுறார். இப்படி யோசிங்களேன், நம்ம எத்தனை கோட்டு கோடி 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 ஜீவாத்மாக்கள் இருக்கும். இத்தனை ஆத்மாக்களுக்கும் ரக்ஷகன் யார்? ஒருத்தர் தானே. காப்பாளன் யார்? ஒருத்தர் தானே. அது என்னமா சுவாமி, காவலாளிகள் வேண்டிருக்குன்னா ஆள் பற்றாக்குறைங்கிறா, நீதிபதிகள் வேணும்னா பற்றாக்குறைங்கிறா, எங்க போய் எதை கேட்டாலும் வங்கி கணக்கு வேணும் பற்றாக்குறைங்கிறா, ஆசிரியர்கள் வேணும் பற்றாக்குறைங்கிறா. எதுலயும் ஆள் போறல. ஏன்னா ஒத்தரால நிறைய பார்க்க முடியல, ஒரு அளவுக்கு வேலையை ஒத்தரால பார்க்க முடியும். அதை போல உலகத்துல கோடிக்கணக்கில் ஆத்மாக்கள் இருக்காளே, கொஞ்சம் பகவான் ஒரு பத்து பதினஞ்சு பகவானா இருந்தா தேவையில்லையோ?
அப்படின்னா அவ கொஞ்சம் பிரிச்சு கொடுக்கலாம் இல்லையோ, இந்த கோடியை நீர் பார்த்துக்கும், இந்த கோடியை நீர் பார்த்துக்கோம்னா அவர் கோடியில இருக்கிறவனை கூட விடுறதா இல்லை. எந்த கோடியில பூனை போனாலும் என்னதுதான், ஆனை போனாலும் என்னதுதான், மனுஷன் போனாலும் என்னதுதான், எறும்பா இருந்தாலும் என்னதுதான், ஒவ்வொன்னுக்குள்ளேயும் உரைகிறார் இல்லையோ. அவர் ஒன்னும் வெளியில இருந்து பார்க்கிறவர் இல்லையே, அந்தந்த பொருளுக்கு உட்புகுந்து இருக்கிறபடியால் ஒரு பிரம்மம் ஒருத்தரே ஒருத்தர் நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான். நித்தியனான பகவான், ஒருத்தனான பகவான், அனைத்து ஆற்றலும் நிறைந்த எம்பெருமான், நம்ம அனைவருக்கும் அவர் ஒத்தர் தானே கேட்டதெல்லாத்தையும் கொடுக்கிறார். நாம நிறைய பேர், நமக்கு தேவைகளும் நிறைய, அடிக்கடி தேவை, எல்லா இடத்திலையும் தேவை, அனைத்திடத்திலும் அனைவர் தேவைகளையும் அனைத்து தேவைகளையும் அனைத்தையும் கொடுக்கறது ஒத்தர். அது எப்படியோ அதை போலத்தான் இந்த பிள்ளை இப்போ கற்று கறவை கணங்கள் பல கறந்து, இவர் ஒத்தரே மொத்தத்தையும் கறந்துடுறார். கறக்கிறதோட இல்ல, கறந்து செற்றார் திரளடிய சென்னு செரு செய்யும் குற்றமொன்னில்லாத கோவலன். இந்த கோவலனுக்கு அடுத்த பெருமை சொல்றார், செற்றார் திரளடிய, கண்ணனை அடிக்க போறேன், கண்ணனுக்கு ஒரு தீங்கு செய்ய போறேன்னு யாரானு வந்தா போறோம், நான் இருக்கிறச்சே கண்ணங்கிட்ட ஒத்தரையும் வர விட்டுட மாட்டேன் அப்படின்னு உடனே welcome எடுத்துன்னு போடுவாராம். அப்ப செற்றார் திரள் அழிய, செற்றார்னா அவருக்கு பகைவர்கள் ஒத்துருமே கிடையாது. ஆனா கண்ணனுக்கு பகைன்னு ஒருத்தர் வந்தால் கம்சன் தான் வரிசையா அனுப்பிச்சுட்டே இருந்தாரே, ஒத்தொத்தரையா அனுப்பிச்சு கண்ணனை கொண்டுட்டுவா கண்ணனை கொடுவான்னா இந்த மக்கள்லாம் விடவே மாட்டா. உடனே கத்தி கேடயம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு செற்றார் விரோதிகள் திரள் அழிய, அவர்களுடைய திரள் ஒழிந்து போகும்படிக்கு சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத, அவர்கள் தம் ஊருக்கு வர்ற அளவு காத்துட்டு இருக்க மாட்டாளாம். நடையாடுறான்னு தெரிஞ்சாலே இவர்கள் போவார்களாம். சிங்கத்தின் குகைக்குள்ளே சென்று பிடரியை உலக்குதல்னு கேள்விப்பட்டிருக்க முடியும். எதிரி நம்ம கிட்ட வர்றதுக்கு காத்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல போயிடணும். முதல் அடி நம்மளுதா இருந்தா பாதி வெற்றின்னு சொல்லுவாள் இல்லையோ. முதல் பேச்சு நம்மளுதா இருக்கணும். ஓட்டப்பந்தயம் ஆரம்பிக்கிறது பாருங்க, டபான்னு அப்படி சுடுவா. சுட்ட உடனே அந்த முதல் அழுத்த அழுத்தின்னு யார் வேகமா ஆரம்பிக்கிறானோ பாதி வெற்றி அப்பவே நிர்ணயம் ஆயிடும். இந்த ஆரம்பிக்கிற சமயத்துக்கு அப்படி இப்படி திரும்பி பார்த்து நின்னோம் அப்பவே தோத்து போயிட்டோம்னு அர்த்தம். ஆனா இந்த கோவலர்கள்லாம் அப்படி இல்லை, எடுத்தெடுப்புல முதல்ல போடுவாளாம். அபியாதா பிரஹர்த்தாச்ச, நாம தான் போக வேண்டும், புறமுதுகிட்டு ஓடக்கூடாது, எதிரி நம்ம வீட்டுக்கு வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்க கூடாது, கையில ஆயுதம் இல்லாதவனை அடிக்கவே கூடாது. இந்த மாதிரி யுத்த சாஸ்திரம் நன்னா தெரியும். சட்டப்படிக்கு நேர்மையான யுத்தம் பண்றவராம். செற்றார் திரளடிய சென்னு செரு செய்யும் குற்றம் ஒன்னில்லாத, எந்த குற்றமும் இல்லாத கோவலன். இத்தனையும் கோவலனுக்கு கொண்டாட்டம். இப்போ இதெல்லாம் கண்ணனுக்கு கொண்டாட்டம் இல்லை, நந்தகோபாலனுக்கு இல்லை. ஒரு பெண்ணை கூப்பிட்டு இருக்காளோ இல்லையோ, இந்த பெண்ணனுடைய தந்தையை பத்தின இத்தனை கொண்டாட்டம்.
இது வேணுமானால் அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு கோபகுமாரனும் அப்படி பெருமை படைத்தவா தான். கண்ணன் ஒத்தர்னா கூடியிருக்கிற பக்தர்களுக்கு எவ்வளவு பெருமை. பகவானுடைய பெருமை பேசுறதை விட அவன் பக்தர்கள் பெருமை பேசுவதுதான் ஆண்டாளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர்களை பிடிச்சுனுட்டால் இறைவனை சுலபமாக பற்றி விடலாம். அவர்களை விடுத்து நாம நேர பெருமாள் முன்னாடி போய் நின்னோம்னா காரியம் நடக்குமானே சந்தேகம். அதனாலதான் விடாம ஆண்டாள் பற்றுகிறாள். குற்றமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, அந்த கோவலனுக்கு மகளா பிறந்தவளே, பொற்கொடி போன்றவள். ஒரு கல்பக மரம், சந்தன மரம், அந்த மரத்தை சுத்தி கொடி படர்ந்திருக்கும் இல்லையோ, அந்த கொடி அந்த மரத்தை சுத்தி இருந்தா தான் நன்னா இருக்கும். அது கீழே படர்ந்துடுச்சு பார்க்க நன்னா இருக்காது, அது நிற்கவும் நிற்காது, அதுக்கு பட்டே போடும் இல்லையோ. அதே போல பதி சஞ்யோக சுலபம் வயாதிருஷ் வயோ திருஷ்டுவாச்ச மேபிதா சிந்தார்ணவகதப்பாரம் நாசசார அப்ளவோயதான்னு சீத்தை சொல்றா. ஒரு பெண்ணுக்கு சரியான வயது வர்றது, சீதைக்கு வயசு வந்திருக்கு. ஜனகனுக்கு அப்ப ஆசை, ஓ இவ சரியா இந்த கொடி போன்றவள் சுத்திக்கிறதுக்கு ஒரு மரம் போன்றவர் வேணுமே. அதை போலத்தான் இப்போ இந்த கோவலர்தம் பொற்கொடியே, இந்த பெண்ணு கொடி போட வளர்ந்திருக்கா, இவ படர வேண்டியது எங்கே? கண்ணன்கிற கல்பக மரத்தில், கண்ணன்கிற சந்தன மரத்தில். அவ்வளவு அழகான பெண்ணா இவள். குற்றம் ஒன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய். இந்த பெண்ணனுடைய எடை எவ்வளவு சிறுத்திருக்கும்? சாமுத்திரிகா லட்சணம் சொல்றது. நம்ம ஒத்தத்தருடைய இடுப்பு எவ்வளவு பெருசு இருக்கணுமா தெரியுமா? நம்ம கை விரலை இப்படி சேர்த்தோம்னு வச்சுங்க, ஆள்காட்டி விரலையும் கட்ட விரலையும் சேர்த்தா இந்த தொலை எவ்வளவு இருக்கோ இந்த இடைவெளிக்குள்ள நம்ம இடுப்பு அடங்கிடணுமா? நீங்க என்ன பார்த்து வேடிக்கையா சிரிக்க கூடாது. யாரா இருந்தாலும் இவ்வளவுதான். இப்போ யாருக்கு இடுப்பெல்லாம் அப்படி அடங்குறதா தெரியல. அப்படி அடங்கினா தான் ஆரோக்கியமா இருக்கான்னு அர்த்தமா. இந்த பெண்ணுக்கு அவ்வளவுதான். சிற்றிடைன்னு சொல்லலையா, மின்னிடை, மின்னலை போன்ற இடை படைத்தவர்கள்னால் இருக்கா இல்லையானே தெரியக்கூடாது, அவ்வளவு மெலிசா இருக்கணுமா. அதனாலதான் இவள் புற்றரவல்குல் புனமையிலே போதராய். ஒரு புத்துக்குள்ள போற பாம்பு தன்னை சுருக்கிண்டு போகும் பாருங்க, அதை போல இந்த பெண்ணினுடைய எடையும் சுருங்கி இருக்குமா. புற்றரவல்குல் புனமையிலே மயில் போன்ற தோகை விரித்திருப்பவளே, பேர் அழகு வாய்ந்தவளே, அங்கமங்கமா அழகா இருக்கிறவள், திருமேனி முழுக்க அழகா இருக்கிறவள், சௌந்தர்யமும் இருக்கு லாவண்யமும் இருக்கு. புத்தரவல்குல் புனமையிலே போதராய் போதராய் போதராய்ன்னு கூப்பிட்டா வா வான்னுட்டு உள்ள இருக்கிறவ கேட்கிறா, எல்லாரும் வந்தாச்சா, என்னையே கூப்பிடுறீங்களே? சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, உன் பக்கத்து வீடு, எதிர் வீடு, அண்ட வீடு, பின் வீடு, மூணாந்தெரு எல்லாம் வந்தாச்சு. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து வந்து எங்க நின்னுட்டு இருக்கோம்? நின் முற்றம் புகுந்து, உன்னுடைய முற்றத்தின் வாசல்ல வந்து நின்னுட்டு இருக்கோம். இந்த முற்றத்தை பத்தி பெண்ணே உனக்கு கதை தெரியுமே. எப்பவும் குழந்தைகளுக்கெல்லாம் மணல் வீடு கட்டி ஆடணும்னு ஆசை கோகுலத்துல இருக்கிற பெண்களுக்கு. கண்ணனுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. என்னை தவிர எதுக்கு இன்னொன்னு பாக்குறீள்? நீங்க மண்ணு வீடு கட்டினா காலால ஓங்கி வந்து உதச்சுடுவேன், விளையாடவே விடமாட்டேன்னு. ஒரு ஒரு நாள் எல்லாரும் ரகசியம் பேசி வச்சுண்டு அவாவா மடியில மண்ணை கட்டிண்டு இந்த பெண்ணினுடைய முற்றத்தை சங்கேதம் பண்ணி வச்சிருக்கா.
நாம வந்து முற்றத்துல விடணும், ஒருத்தர் கண்ணனுக்கு சொல்லக்கூடாது. ராத்திரி பத்து மணிக்கு மேல வருவோம், சத்தம் போடாம இவ முற்றத்துல வந்து மணல் வீடு கட்டி விளையாடுவோம். வந்தா எடுத்து பூட்டு கதவெல்லாம் போட்டுட்டா, சாவியை பூட்டி இடுப்புல சொருகினுட்டா, கண்ணன் வரவே இல்லை. மணல் வீடு கட்டியாச்சு. கட்டி கடைசி கோட்டை கொத்தனெல்லாம் வச்சு சிப்பாயெல்லாம் வச்சு முடிக்கிற சமயம் எங்கிருந்து வந்தாருன்னே தெரியல. சட்டென்று கண்ணன் உள்ள நுழைந்தார். அவ திகைச்சா, ஏ கதவை பூட்டிருக்கேனேன்னா. ஆமா, உன் பூட்டுக்கும் சாவிக்கும் அந்தராத்மா நாதான், நீ பூட்டி வச்சதுக்காக நான் வராது இருந்துட்டு போறேனா. வந்தவர் முற்றத்தோடு புகுந்து முற்றத்துல புகுந்தார். நின் முகங்காட்டி ஒத்தொத்தியா கிட்டக்க கிட்டக்க போய் பார்த்து நம்மட்டு சிரிப்பு சிரிப்பரோ இல்லையோ, வேடிக்கையா ஒரு சிரிப்பு, என்னை போய் தடுக்கணும்னு நினைச்சே உள்ள வந்துட்டேன் பத்தியா அப்படின்னு கேலியா ஒரு சிரிப்பு. ஒரு சுத்து எல்லாரையும் சிரிச்சு பார்த்துட்டு ஓங்கி காலால ஒரு உதவிட்டார். சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தான் ஆண்டாளுடைய பாசம். அப்படிதான் இந்த வீட்டு முற்றத்துலதான் கட்டி வச்சாலாம். கண்ணனுக்கே ரொம்ப பிடித்த முற்றம். நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட, மேகம் முகில், மேகத்தை போன்ற வண்ணம், கருத்த நிற வண்ணனான எம்பெருமானை பாட, முகில் வண்ணன் பேர் பாட, சித்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, சிற்றாதே துளி புரண்டு படுக்க மாட்டேங்கிறே, கைகால அசைக்க மாட்டேங்கிறியே, பேசாதே சரி படுத்த இடத்துலேருந்து வாயத்திறந்து பதிலான்னு சொல்றியா, அதுவும் இல்லையே, சிற்றாதே பேசாதே தெரிஞ்சு போச்சு ஏன்னுட்டு. செல்வ பெண்டாட்டி, செல்வமுடையான் சொல்லு கஞ்சான், பணக்காராளா இருக்கிறவா எங்களெல்லாம் திரும்பி பார்க்க போறீளா, நீ பெரிய செல்வ பெண்டாட்டி, எத்துக்குறங்கும் பொருள், எதுக்காக தனியா இப்படி தூங்கி கொண்டே இருக்கிறாய்? யோசிச்சுப்பார். உனக்கு தான் இந்த தூக்கத்துல நன்மையா? எங்களுக்கு தான் இந்த தூக்கத்தால நன்மையா? கண்ணனுக்கு தான் இந்த தூக்கம் பிடிக்க போறதா? மூணுமே இல்லையே. அவனுக்கு பிடித்தமே அடியார்கள் ஒத்தருக்கொத்தர் எழுப்பிண்டு தங்கிட்ட வரணுங்கிறது தானே. அதை மறந்து போய் தூங்கி கொண்டிருக்கிறாய். கோவலர்தம் பொற்கொடியே வான்னு கூப்பிட அவளும் இந்த கோட்டியில் சேர அனைவருமாக அடுத்த திருமாளிகை அடைந்தார்கள். மேல என்னான்னு சரித்திரம் பார்ப்போம்.